அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உப்புக்கண்டம் எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோம். பீஃப்லேயும் செய்யலாம், மட்டன்லேயும் செய்யலாம். இப்போ நம்ம செய்கிறது பீஃபில்.
பீஃபு கறி 4 கிலோ, உப்பு 3 கைப்பிடி அளவு, மஞ்சத்தூள் 2 கைப்பிடி அளவு, 50 கிராம் நல்லெண்ணெய்,
இஞ்சி பேஸ்ட்டு மட்டும் 100 கிராம்.
நல்லா கறியை கழுவிட்டு, நல்லா 4 கழுவு கழுவிட்டு வடிகட்டி வச்சுட்டு, உப்பு 3 பொடி, மஞ்சத்தூள் 2 பொடி,
இஞ்சி பேஸ்ட்டு மட்டும் 100 கிராம்,
எண்ணெய் 50 கிராம் ஊற்றி நல்லா பிசைஞ்சு ஒரு 5 மினிட்ஸ் 10 மினிட்ஸ் ஊற வச்சுட்டு அப்புறம் கோனூசியால் பம்பர கவுரு வாங்கி வச்சுட்டு கோனூசியால் நல்லா கோர்த்து வெயிலில் ஒரு வாரம் காய வைக்கணும். ட்ரை ஆனதுக்கு அப்புறம் ஒரு வாரம் காய வச்சா நல்லா ட்ரை ஆயிரும். ஆனதுக்கப்புறம் அதை எடுத்து ஒரு டப்பாவில் அடைச்சி வச்சுக்கலாம். ஒரு வருஷம்னாலும் கெட்டு போகாமல் இருக்கும். நெருப்பில் வாட்டி கேஸ் அடுப்பில் ஒரு 2 இது வச்சு நல்லா சுட்டு ஹீட் பண்ணதுக்கு அப்புறம் அதை வந்து அம்மிக்கல்லில் வச்சு நல்லா தட்டி, நல்லா நைஸாக தட்டி அது சின்ன சின்னதாக பிச்சு போட்டு எண்ணெயில் வறுத்தா தயிர் சாதம், சாம்பார் சாதம் எல்லாத்துக்கும் சைடிஷும் ரொம்ப சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் நீங்களும். நாங்கள் இது சேல்ஸ் வீட்டில் சுத்தமான முறையில் சேல்ஸ் பண்ணுறோம். உங்களுக்கு வேணுங்கிறவங்களுக்கு ஆர்டர் பண்ணலாம்.